இந்த தவக்காலம் நம் எல்லாரையும் தூய்மைப்படுத்த வேண்டும். நம்மை மூடி இருக்கிற எல்லா காஸ்மெட்டிக்ஸ், அழகு சாதனங்களை களைந்தெறிய வேண்டும். Look within you, acknowledge your identity. ஆண்டவர் கேட்கிறார், நீ யாருன்னு தெரிஞ்சுக்கோ. அதை நினைவுபடுத்தத்தான் இப்போது சாம்பல் விபூதி நமக்கு அளிக்கப்படுகிறது பாருங்க. அந்த சாம்பல், நாம் எல்லாரும் பலகீனர்கள், ஒன்றும் இயலாதவர்கள் என்பதை நமக்கு இன்றைக்கு உணர்த்தட்டும். மனிதனே, நீ மண்ணாயிருக்கிறாய், நீ மீண்டும் மண்ணுக்கே திரும்புவாய் என்ற செய்தியை சொல்லட்டும்.